ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக பிலிப்பியர்களின் நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படி? நீங்கள் அதிகமாய் கவலைப்படுகிறவர்களா? இல்லை, கவலைப்படாமல் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி தொடர்ந்து தேவன் நியமித்திருக்கிற பாதையில் ஓடுகிறவர்களா? கொஞ்சம் இன்னைக்கு சிந்தித்து பார்ப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல கடைசி பகுதியிலெல்லாம் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், உணவுக்காக அல்லது உடுத்துவது உடைக்காக அல்லது எதற்குமே கவலைப்பட வேண்டாம், நாளை தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றையும் ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறார். காட்டு புஷ்பங்களை கவனித்து பார்க்க சொல்லுகிறார், ஆகாயத்து பறவைகளை கவனித்து பார்க்க சொல்லுகிறார், அவைகளை பார்க்கலும் நீங்கள் விசேஷித்தவர் என்று பேசுகிறார். இன்று நாம் என்ன பண்ணுகிறோம்? ஏதாவது ஒரு காரியத்திற்காக கவலைப்படுகிறோம். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருக்கிற கூட்டத்தை பார்ப்பது மிகவும் அரிதாக ஒன்றாய் போய்விட்டது. ஆனால் ஏதாவது ஒரு கவலை நம்மை அழுத்திக் கொண்டிருக்கிறது, ஏதாவது ஒரு துக்கம் நம்மை அழுத்திக் கொண்டிருக்கிறது, ஏதாவது ஒரு காரியத்தில் ஒரு சோர்வு நம்மை அழுத்துகிறது. ஆனால் வேதம் தெளிவாக சொல்லிவிட்டது, எதற்குமே கவலைப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு நாம் வர வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். We are special, நாம் விசேஷித்தமானவர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு முறை ஒரு சிறு பையன் அதிக வருத்தத்தோடு அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தான். எப்ப பார்த்தாலும் சந்தோஷமாவே இருக்க மாட்டான். ஏன்னா அவன் போட்டிருக்கிற ஆடை அந்த அளவு விலை உயர்ந்தது அல்ல, அவன் அணிந்திருக்கிற காலணி அந்த செருப்பு வந்து அந்த அளவு உயர்ந்ததும் கிடையாது. எல்லாவற்றிலும் ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் அவன் பெற்றோர்கள் அவனுக்கு அதை எடுத்து கொடுக்கிறாங்க. ஆனால் அவனுக்கு திருப்தியற்ற நிலைமையில மற்ற பிள்ளைகள் அவ்வளவு காஸ்ட்லி திங்ஸ் போடுறாங்க, எவ்வளவு நல்ல நல்ல பொருட்கள் வச்சிருக்கிறாங்க, நல்ல நல்ல இதெல்லாம் ஷூ வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, நான் மட்டும் இப்படி இருக்கிறேன்னு, எனக்கு மட்டும் ஏன் அப்படின்னு சொல்லி, எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு அம்மா அப்பா எதற்கு, இப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்திருக்கேன்னு ரொம்ப கவலைப்படுவான், அதிகமாவே கவலைப்படுவான். அப்படியே போயிட்டு இருந்த நாட்கள் போயிட்டு இருக்க அவங்க அப்பா அம்மா எவ்வளவு சொன்னாங்க, மகனே இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, அதனால தான் ஒரு நாள் வரும், நல்லா வசதி வந்த பிறகு எல்லாத்தையும் நேழு, நீ படிச்சு பெரிய ஆளான பிறகு எல்லாம் நல்லா காஸ்ட்லியா நல்லதா வாங்க முடியுமே அப்படின்னு சொல்லியும் அவனுக்கு மனதிலே ஏறவே இல்லை. ஒரு நாள் அவன் அப்படியே போயிட்டு இருக்கும்போது துக்கத்தோடு ரெண்டு பேர் நடந்து போறாங்க. ரெண்டு இவனுடைய வயதிற்கு ஏற்ற வயது உள்ளவர்கள் நடந்து போகும்போது ரொம்ப சிரிச்சுட்டு அவங்க நடையே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. சற்று கிட்ட போய் பார்க்கறான். அதுல ஒருத்தன் மேல தோல் மேல ஒருத்தன் கை, அடுத்த தோல் மேல அப்படி ரெண்டு பேரும் தோலுக்கு மேல் கை போட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. குலுங்கி குலுங்கி சிரிச்சிட்டு போறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா ஒரு மாதிரி ஆடி ஆடி நடந்து போறாங்க. என்னன்னு கிட்டி பார்த்தா ஒரு பையன் கையில ஒரு ஊன்றுகோல் இருக்குது, ஒரு கால் இல்ல, ஒரு கால் இருக்குது. ஒரு காலை வச்சு ஊன்றுகோல் வச்சு அவன் நடந்து போயிட்டே இருக்கிறான். அவன் தோல் மேல கை போட்டிருக்கிறவன் அவன் ஏதாவது சொல்றான், இவன் சிரிக்கிறான், இவன் சொல்றதை பார்த்து அவன் சிரிக்கிறான். அவன் தோல் மேல கை போட்டிருக்க அந்த பையனை பார்த்தா அவனுக்கு ரெண்டு கண்களுமே இருக்கு, ஆனா பார்வை இல்லை, தெரியாது, கண்ணு தெரியாது. இவன் அதை பார்த்தவொடனே இந்த தம்பிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுதான்.
என்னடா ஒரு கால் இல்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியல, ஆனா சந்தோஷமா சிரிச்சு சிரிச்சு போறாங்க. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நான் இல்லையானா நான் கவலையோடு இருக்கிறேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணானா. அதுக்கப்புறம் அந்த கவலைப்படுகிறதே விட்டுட்டான். நான் கர்த்தர் எவ்வளவோ நல்லவரா இருக்கிறாரு, எவ்வளவு அழகா என்னை நடத்துறாரு, ஆனாலும் நான் இன்னும் புலம்பிட்டு தானே இருக்கிறேன், இன்னும் இல்லாததை நினைச்சு தான் நான் புலம்புறேன், இருக்கிறத நினைச்சு ஒரு நாள் நான் சந்தோஷப்படலையேன்னு சொல்லி தன்னை மாற்றிக்கொண்டானாம். இன்று இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களை எடுத்துக்கிட்டோம்னா, மனிதர்களை எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு அதிகமா இருக்கிறவங்க தான் அதிகமா கவலைப்படுறாங்க. குறைவா கொஞ்சம் இருக்குது, ஒண்ணும் இல்லை, இல்ல குறைவோடு இருக்கிறவங்க கூட ஏசப்பா இருக்கிறாரு, கர்த்தர் இருக்கிறாருன்னு சொல்லி சந்தோஷமா பாடி முன்னேறிட்டே இருக்கிறாங்க. எல்லாவற்றிலும் நிறைவு இருக்கு பாருங்க, எல்லா பொருளும் இருக்கும், வசதிகள் இருக்கும், வருமானம் இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும். ஆனா அவங்க துக்கத்துல சந்தோஷம் இல்லை, கவலை தான் இருக்குது. ஆண்டவர் அதனால எதற்குமே கவலைப்பட வேண்டாம், பாரத்தை அவர் மேல் வைத்து விட்டு அவரை சார்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் விரும்புகிறார். இந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கும்படியா ஜெபிப்போமா. அன்பின் தகப்பனே, புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்கப்பா. நாங்க அநேக நேரம் காரணமில்லாத காரியங்களுக்காக நாங்க கவலைப்படுறோம்ப்பா. எதையாவது நினைத்து கவலைப்பட்டு புலம்பிட்டு இருக்கிறோம், சோர்ந்து போய் உட்காருகிறோம், எரிச்சல் அடைகிறோம். தேவையில்லாத காரியங்கள், எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி மற்றவர்களை பார்த்து ஒப்பிட்டு பார்த்து என் நிலைமை தானே இப்படி இருக்குது என்று சொல்லி மிகவும் சோர்ந்து போகிற நிலைமைகளை இன்னைக்கு அநேகர் இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அந்த நிலைமையை மாற்றும்படியாய் சிந்தனைகள் ஒரு தெளிவை கொடுங்கப்பா. இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும் பொழுது சோர்ந்து போகாதபடி, கவலைப்படாதபடி கர்த்தர் நடத்துவார். இதுவரை நடத்தினார இருக்கிறது போதும், இன்னைக்கு இது கூட இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மனதுல ஒரு திருப்தியோடு ஒரு நிறைவோடு தொடர்ந்து மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை நீர் கொடுப்பீராக. இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும், ஒருவேளை கவலைப்பட்டு இருக்கவங்க இதை கேட்கலாம். எனக்கு என்னண்டே புரியல, மனசு சரியில்லைன்னு சொல்றவங்க இதை கேட்கலாம். அவனை மன ரீதியான பிரச்சனைகள்லாம் மாற்றி ஒரு நிறைவு கொடுத்து சந்தோஷமாய் சமாதானமாய் கவலைப்படாமல் அனுதினமும் சார்ந்து தொடர்ந்து ஓட கிருபை பாராட்டுங்க. துதி கனமையும் உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்றாரு. நாம இப்படி அதிகமா கவலைப்படுறோமா? இல்லை. அது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் சமூகத்துல சந்தோஷமா இருப்போம். நிச்சயமாகவே அநேகருக்கு நாம் சந்தோஷத்தை கொடுக்கிறவர்களாக இருப்போம். இந்த சிந்தனையோடு நாளை தொடர்வோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.